Karur மாவட்டத்தில் தலைக்கவசம் அணிந்து இருசக்கர வாகனம் ஓட்டும் விதமாக விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்கு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு இலவச தலைக்கவசம் வழங்கப்பட்டது. சாலை பாதுகாப்பு வார விழாவை முன்னிட்டு கரூர் மாவட்டம் கிருஷ்ணராயபுரம் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட ஓசூர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் சுமார் 100க்கும் மேற்பட்ட பள்ளி மாணவ மாணவிகளுக்கு கிராமிய தொண்டு நிறுவனம் சார்பாக குழந்தைகளுக்கு தலைக்கவசம் அணிவதன் அவசியம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக அனைவருக்கும் தலைக்கவசம் வழங்கப்பட்டது. இதில் தலைக்கவசம் கட்டாயம் அணிந்திட வேண்டும், விபத்துக்களை தவிர்த்து உயிர் பலி நடத்திடாத வண்ணம், மேலும் குடிபோதையில் வாகனங்களை ஓட்டக்கூடாது என்றும் மாணவ மாணவிகளின் பெற்றோர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டு தலைக்கவசம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் தனியார் தொண்டு நிறுவன ஊழியர்கள் மற்றும் பள்ளி தலைமை ஆசிரியர்கள், மாணவ மாணவிகளின் பெற்றோர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
குளித்தலை கிராமியம் தொண்டு நிறுவனத்தின் மூலமாக சாலை பாதுகாப்பு வார விழாவை முன்னிட்டு அனைத்து பள்ளி மாணவர்களுக்கும் இலவச தலைக்கவசம் வழங்கும் விழா. அப்படின்னோம்னா ஈஸியாக வந்து இது ரீச் ஆகிடும். இப்போ பெரியவங்கள்ட்ட நம்ம என்ன சொன்னாலும் ஈன்னு கேட்பாங்க. அங்கிட்டு போனோன்னு எடுத்து வண்டியில தான் மாட்டிக்கிட்டு தான் போவாங்க.